Hello friends, welcome back to my channel enulagamenveedu. எல்லாருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி மார்னிங் டு ஆஃப்டர்நூன் வரைக்கும் எங்களுக்கு இந்த நாள் எப்படி போனது அப்படின்றத நான் இந்த வீலாகில் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ டைம் வந்து மார்னிங் செவன் ஓ கிளாக் ஆகிட்டுருக்கு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ்கெட்டில் வந்து வெஜிடபிள்ஸ் அண்ட் கிராசரிஸ்லாம் வந்து கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் வந்து ஷாப்பில் போய் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். டைம் ஆகிடுச்சு. சரி ஓகே, பிக் பாஸ்கெட்டில் ஆர்டர் பண்ணிட்டா வந்து மார்னிங்கே டெலிவரி பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணிட்டேன். Seven thirty seven to nine o'clock வந்து டெலிவரி டைம் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் செவன் ஓ கிளாக் இப்போ எனக்கு கால் வந்தது கொஞ்சம் முன்னாடி. ஸோ செவன் தேர்ட்டிக்குள்ளே டெலிவர் ஆகிடும். நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எனக்கு மார்னிங் வந்து கோவிலுக்கு போகணும். ஸோ அதான் கிச்சனை வந்து எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்த அந்த வெசல்ஸ்லாம் அது அது பிளேஸில் வச்சுட்டு போயிட்டா வந்து லஞ்ச் மட்டும்தான் இன்றைக்கி வீட்டில் ரெடி பண்ணுற மாதிரி. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கடையில் சாப்பிட்றலாம் அப்படின்ற முடிவில் இருக்கோம். எல்லா திங்ஸையுமே வந்து எடுத்து அது அது பிளேஸில் வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரிட்டன் வந்துட்டு பார்க்குறப்ப கிச்சனே நீட்டாக இருக்கும். ஸோ ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இது பார்த்திங்கன்னா மில்க் மேட் வாங்கின கேனு. இதை வந்து நான் ஒரு டிஐஒய் செய்யலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது, ஃப்ளவர் வாஸ் மாதிரி, அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கிராசரிஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்துட்டு பிக் பாஸ்கெட்லேருந்து கிராசரிஸ்லாம் வந்து எடுத்து அது பாக்ஸில் கொட்டி வச்சுட்டேன். வெஜிடபிள்ஸ் மட்டும் நான் டைனிங் டேபிள் மேலேயே அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா ரிட்டன் வந்துட்டு லன்ச் வந்து ரெடி பண்ணுறப்ப எந்தது காயெல்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, அந்த மாதிரி பார்த்து பிரித்து வச்சுக்கலான்ட்டு. பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட் இருந்தது. ஸோ அதனால் வீட்டையும் வந்து கையோடவே வந்து கூட்டி விட்டுறேன். கூட்டி விட்டுட்டு போயிட்டு நான் குளிச்சுட்டு வந்துட்டு வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்ருக்கேன். முன்னாடி வந்து என்னோட பூஜா செல்ஃப் ஆர்கனைசேஷன் வீடியோ வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருந்திருக்கும். ஃபஸ்ட்டு செல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டாய்ஸாக இருந்தது. செகண்டில் வந்து ஃபுல்லாக டெக்கார் பீஸ் வச்சுட்டு தேர்ட் செல்ஃபில் தான் வந்து நான் இந்த சாமி கும்பிட்றதுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சு அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து தமிழ் புத்தாண்டுக்காக வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணப்போ எல்லாத்தையுமே வந்து மாற்றி மாற்றி இப்போ கொஞ்சம் மாற்றி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது வந்து எனக்கு முன்னாடி இருந்ததை விட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஸ்பேஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியும் எனக்கு தோணுது. எனக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியும் ஃபீல் ஆனிச்சு. இப் இனிமேல் போயிட்டு நான் மேக்கப் பண்ணிவிட்டு பாப்பாவை வந்து தூங்கிட்டு இருக்கா, அவளை எழுப்பி கிளப்பிட்டு நாங்கள் கோவிலுக்கு கிளம்பணும். கிளம்பிட்டு வந்து நான் அவங்கள மீட் பண்ணுறேன். டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஆகுது. இப்போ தான் நாங்கள் வீட்டிலேருந்தே கிளம்புறோம். ஃபங்க்ஷன் டைம் அப்படின்றதுனால கண்டிப்பாக கூட்டமாக இருக்கும். போயிட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ அதனால் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நாங்கள் கடையிலே வந்து சாப்பிட்ற போகிறோம் இன்றைக்கி. இன்றைக்கி நாங்கள் எந்த கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு தான் போக போகிறோம். எங்களோட மேரேஜ் வந்து அங்கே தான் நடந்தது.
எப்போவுமே வந்து எங்களோட வெட்டிங் டே இல்லைனா ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னாவே வந்து நாங்கள் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு தான் போவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களோடது வந்து லவ் மேரேஜ். நான் வந்து கிறிஸ்டின், அவங்க வந்து ஹிந்து. ஸோ ஹிந்துஸ் காட் பற்றிலாம் எனக்கு அந்தளவுக்கு தெரியாது. நேம் கூட பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக எல்லா காடோட நேம்லாம் எனக்கு மனப்பாடமாக தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கேன்.
எனக்கு வந்து எங்கள் மேரேஜ் அங்கே நடந்தது அப்படின்றனாலவே வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அந்த கோவிலுக்கு போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். பாப்பாவும் பிறந்ததுக்கு அப்புறமா அவளுக்குமே நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்து அடிக்கடி கூப்பிட்டு போய் காட்டியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் நியூ இயர் அப்படின்றதுனால ரொம்ப கூட்டமாக இருக்கும் அப்படின்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் ஆனால் அந்தளவுக்கு இல்லைங்க. ஏன்னா நாங்கள் போகிறப்ப டைம் ரொம்ப லேட் இல்லை, ஒரு டென் ஓ கிளாக் கிட்டவே ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்தே வந்துட்டு வந்துட்டு போயிருந்துருப்பாங்க. இப்போ வந்து ஃப்ரீயாக இருக்குது. ஸோ நாங்களும் வந்து ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் அங்கேருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டைம் வந்து டென் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து கடையிலே சாப்பிட்டுட்டோம். சிம்பிளாக வந்து தோசை மட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ டைம் வந்து லெவன் ஓ கிளாக் ஆகிட்டுருக்கு. ரிட்டன் வரப்போ வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து ஒருத்தவங்க நியர்பையில் இருக்காங்க. அவங்கள மீட் பண்ணிவிட்டு பாப்பாவும் ஹஸ்பண்டும் அவங்க கூட நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. நான் மட்டும் வீட்டுக்கு வந்துட்டேன். போகிறப்ப அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து டைனிங் டேபிளே வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து லஞ்ச் இங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கீழே வந்து ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க என்னோடய ஃப்ரெண்டு, அவங்களுமே வந்து யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட சேனல் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்க வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாமி கும்பிட்டுட்டு அந்த பிரசாதம் வந்து கொடுத்தாங்க. ஸோ அது வந்து நான் வச்சுட்டு போனேன். ஸோ பாப்பா வந்ததுக்கப்புறமா அவளுக்கு ஊட்டி விடலான்ட்டு வச்சுட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் எல்லாமே நீட்டாக இருக்குது வீடு. இன்னும் ஹஸ்பண்டும் பாப்பாவும் வரல. ஸோ நான் போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து லன்ச் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். லஞ்சுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி என்ன ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், அதுக்கப்புறமா வந்து பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறமா கருணக்கிழங்கு ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து அப்பளம் வந்து பொரிப்போம், அதுக்கப்புறமா வடை செய்யணும், அதுக்கப்புறம் பாயாசம், இதெல்லாம் ரெடி பண்ணலான்ட்டு பிளான் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து பாயாசத்துக்கு ஜவ்வரிசியை வந்து ஊற வச்சிடலான்னு சொல்லிட்டு சுடுதண்ணி வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவும் போல் ரெண்டு பர்னரையும் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பிளான் பண்ணிட்டேன்னா ரெண்டு பொரியலையுமே வந்து ரெடி பண்ணலாம். ஒன்று வந்து பீன்ஸ் பொரியல், இன்னொன்று வந்து கருணைக்கிழங்கு ஃப்ரை. அது ரெண்டையும் வந்து ரெண்டு பர்னர்லையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா சாம்பாருக்கு காய் கட் பண்ணுறது அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு இதில் வந்து கருணைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் பொரியலுக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூடி வச்சு வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இது ரெண்டும் வெந்து வர வந்ததுக்கப்புறமா வந்து நம்ம சாதமும் சாம்பாரும் வந்து ரெடி பண்ணணும். ஸோ சாம்பாருக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி ஊறிட்டுருக்கு.
இப்போ வந்து ரெண்டு பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. ரெண்டையுமே வந்து தனியாக வந்து ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணி டைனிங் டேபிளில் வச்சிட போகிறேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றா ரெடி பண்ணிவிட்டு டைனிங் டேபிளில் வச்சுக்கிட்டே வர போகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சாம்பாருக்கு வந்து மாங்காய் கட் பண்ணப்போ ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து அதை வந்து டக்குன்னு மிளகாத்தூள் போட்டு ஊற வைக்கலான்னு தோணுச்சு. அதனால் வந்து அதை வந்து ஹஸ்பண்ட் வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. சரி ஓகே, அதையும் வந்து ஒரு பவுலில் போட்டு நம்ம ஒரு ஊறுகாய் மாதிரி இன்ஸ்டன்ட் ஊறுகான்னு சொல்லலாம், அந்த மாதிரி டக்குன்னு ரெடி பண்ணி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அதை கொண்டு போயிட்டு நான் வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ இது வந்து நம்ம இப்போ அப்படியே மூடி வச்சு வேக விட்டுற வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஒரு பர்னரில் வந்து பார்த்திங்கன்னா சாதத்துக்கு வந்து தண்ணி கொதிச்சிருந்தது, அதில் வந்து அரிசி போட்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து இப்போ உளுந்தும் ஊற வச்சுருக்கேன், வடை செய்யணும். ஸோ அதனால் உளுந்தும் இந்த டைம்லேயும் ஊற வச்சுட்டேன். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாய்க்கு எப்படி வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. டக்குன்னு நம்ம மாங்காய் வீட்டில் இருந்ததுன்னா கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறமா நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகத்தூள், இது வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும் அப்படின்றனால அதையும் வந்து நாங்கள் இன்றைக்கி லஞ்ச் மெனுவில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். சாதம் அதுக்கப்புறமா சாம்பார் ரெடி ஆகிறதுக்குள்ளே வந்து இடையில கொஞ்சம் டைம் இருந்தது. அந்த டைமில் வந்து பொரியல் செய்கிறதுக்கு யூஸ் பண்ண அந்த கடாய் வெசில்ஸ் எல்லாத்தையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நம்ம இந்த மாதிரி இடையில இடையிலே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெசில்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதே வெசில்ஸை வந்து திருப்பி அகெயின் அடுத்தடுத்து நம்ம செய்கிற மெனுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாத்திரம் வந்து சேரவே சேராது. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நான் பொரியல் செஞ்ச அந்த ஒரு கடாயில் தான் வந்து நான் அடுத்து அப்பளம் பொரிக்கணும், ரசம் வைக்கணும். ஸோ அதனாலேயே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ரசத்துக்கு வந்து பூண்டு, பச்சை மிளகாய், சீரகம், மிளகு இதெல்லாம் வந்து நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு தட்டுற கல்லில் தான் வந்து தட்டி ஆட் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பொரியலுக்கு கூட தேங்காய் துருவல் வந்து நான் துருவலை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அந்த துருவலை வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதே மிக்சி ஜார்லேயே இந்த இன்க்ரீடியன்ஸையும் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் ரெடி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்து டிவி பார்த்துக்கிட்டே அவங்க தான் எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து கட் பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஆஃபீஸ் லீவ்லாம் இல்லை, இன்றைக்கி டூ ஓ கிளாக் போகணும். ஸோ அதுக்குள்ளே வந்து நான் லஞ்ச் ரெடி பண்ணி முடிக்கணும். பாப்பா வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா வர வழியிலே வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்களை மீட் பண்ணோன்னால அவங்க வீட்டில் வந்து ஒரு பாப்பா இருக்கா. ஸோ அவங்க கூட வந்து வீட்டுக்கு போயிட்டா. அவங்க வீட்டுக்கு அவள் வந்து கொஞ்சம் லஞ்ச் டைமுக்கு கொண்டு வந்து விடுறேன்னாங்க. அவள் விளையாண்டுட்டு வரதுக்குள்ளே நம்ம லஞ்ச் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு, மூணு விசில் வந்துட்டு. ஸோ ஆஃப் பண்ணிட்டேன். சாதமும் நல்லா மலர்ந்து வந்துட்டு இப்போ இதை வந்து வடிக்கணும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை சாப்பிட்டதுனால ரொம்பவே தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும்ல. தோசைனாவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே த தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும்னு நம்மளுக்கு தோணிக்கிட்டே இருக்கும். அதுவும் சம்மர் டைமில். ஸோ அதான் ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் வந்து போட்டாங்க. நான் மட்டும் எனக்கு நன்னாரி சர்பத் வேணும்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதில் ஐஸ் க்யூப்ஸ்லாம் போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு கரெக்டாக நான் எடுக்கிறேன் கையில் பாப்பாவோட வாய்ஸ் வந்து வாசலில் கேட்டுது. கீழே இருந்து அவள் கொலுசு சவுண்டும் வாய்ஸும் கேட்டுது. சரி இங்கேருந்து கூப்பிடுவான்னு சொல்லிட்டு தேசன் கூப்பிட்டேன். மேடம் கீழே இருந்தே வந்து என்னமோ அது பாட்டுக்கு புலம்பிக்கிட்டே வரா. அம்மா நான் வந்துட்டேன் என்னை பாரு அப்படின்ற மாதிரி கத்துறா கீழேருந்து. நான் தான் எட்டி பார்த்தேன் இங்கேருந்து. அந்த அண்ணா தான் கூப்பிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க கூட ஒரு டென் மினிட்ஸ் வந்து பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து அடுப்பில் வந்து பால் வந்து வச்சுருந்தேன். பாயாசத்துக்கு ரெடி பண்ணி எல்லாமே கரெக்டாக அது வந்து கொதிச்சிட்டு இருந்தது. சரி ஓகே ரெடி ஆகிற ஸ்டேஜில் வந்து ஏலக்காய் தூள் எல்லாமே தூவிட்டேன். இப்போ வந்து நெய்யில் மட்டும் முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறமா வெள்ளரி விதை எல்லாம் வந்து ஆட் பண்ணி வதக்கிட்டு இருக்கேன். இது வதங்கினதுக்கப்புறமா பாயசத்தில் ஆட் பண்ணிவிட்டா அதையும் நம்ம இறக்கிடலாம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாதம், சாம்பார், அதுக்கப்புறமா ரெண்டு பொரியல், அதுக்கப்புறம் இப்போ பாயசம், இது மட்டும்தான் இப்போ ரெடி ஆயிருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் ரசம் வைக்கணும், அப்பளம் பொரிக்கணும், வடை ரெடி பண்ணணும். ஸோ இதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்காமல் கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்ற டைமுக்கு வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேசு என்ன பண்ணுறீங்க? சாமி கும்பிடு தேசு. ம் போய் மணியை வச்சுட்டு சாமி கும்பிடு. இப்போது என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்றத ஒரு ஓவர்வியூ வந்து பாருங்கள். ரசம் வந்து இருக்குது பாருங்கள். அதுக்கு அடுத்ததாக வந்து சாம்பார். சாம்பாரில் வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். அவசரத்தில் குக்கரில் வைக்கிறோன்றதை மறந்துட்டு மாங்காயை வந்து அப்படியே துண்டாகவே உள்ளே தூக்கி போட்டுட்டேன். ஸோ அது நல்லா குழஞ்சி போயிட்டு அதுக்கப்புறம் சாதம், அப்பளம், வடை, அதுக்கப்புறமா வந்து பாயசம், அதுக்கப்புறம் பொரியல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாங்காய் ஊற வச்சுருந்தோம்ல மிளகாய்த்தூள் போட்டு அது, அதுக்கப்புறமா பீன்ஸு, அதுக்கப்புறம் கடைசியாக வந்து கருணக்கிழங்கு ஃப்ரை, இது எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நான் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்க போகிறேன். அது கூட வந்து கொஞ்சம் தயிரும் வந்து எடுத்து வச்சுருக்கேன் டைனிங் டேபிள் மேலே.
இப்போ வந்து நாங்கள் அந்த பிளேட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சு நான் சாப்பிட போகிறேன். இப்படி தாங்க எங்களுக்கு வந்து இன்றைக்கி நாள் வந்து மார்னிங் டு ஆஃப்டர்நூன் வரைக்கும் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணது. இது வந்து கரெக்டாக நான் செஞ்சு முடித்து சாப்பிட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு டூ ஓ கிளாக் ஆகிட்டு, அதுக்கப்புறமா வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம்னு தோணுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஹஸ்பண்ட் வந்து கிளம்பிட்டாங்க ஆஃபீஸ்க்கு. நான் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு க்ளீனிங்லலாம் வந்து எனக்கு முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது, டயர்டாக. அதனால வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டிப்ஸ் வீடியோ ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு வந்து வாய்ஸ் ஓவர்லாம் கொடுக்குறதெல்லாம் கொடுத்து அப்டேட் பண்ணணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை இன்றைக்கி நைட்டுக்குள்ளேயே அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. சரி, அந்த ஒர்க்லாம் தான் இன்றைக்கி வந்து நான் அதுக்கப்புறம் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தா எல்லாருக்குமே ரொம்பவே thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய நம்மளோட சேனலில் வந்து வீலாக்ஸ்லாம் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்க போது அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவு செஞ்சுடுங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.